யாரோ மனதிலே.
அச்சச்சோ, மறந்தே போயிட்டேங்க. மகா ஷவர்மா கேட்டிருந்தா.
அட ஏண்டி, அவளே நம்ம கூடயே இல்லைன்னு எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டுட்டே இருக்கா. இதை இதை வேற பண்ணிட்டு இருக்க. அவ கேக்குறதையாவது மறக்காம வாங்கி கொடுக்கலாம்ல.
நீங்க மட்டும் என்னவா, அவளுக்கு வேணுங்கிறது எங்க ஒழுங்கா செஞ்சு கொடுக்கவா செய்றீங்க?
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுட்டே இருந்தா பிள்ளைக்கானதை ஒன்னத்தையும் செய்ய முடியாது. இந்நேரம் பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரும். இன்னும் காணல.
சரி வாங்க, உள்ள போய் பார்ப்போம். எப்படி சாந்தி அம்மா கூட உட்காந்து கதை விட்டுட்டு இருப்பா. வேலைக்காரங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அந்த அறிவு கூட உங்க மகளுக்கு கிடையாது.
ஏய், நம்ம வீட்டுல இல்லாத நேரத்துல அவங்க தான் நம்ம பிள்ளைய பாத்துக்கிறாங்க. அந்த நன்றியோட பேசு.
ஆமா ஆமா, சும்மாவா பாக்குறாங்க? எப்படினாலும் காசு வாங்க தானே செய்றாங்க. சரி வாங்க, இங்கே நின்று பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க எனக்கு கால் தான் வலிக்குது.
சரி வா, உள்ள போவோம். என்னம்மா மகா, எப்பவும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்துருவ. இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் நான் வந்து சாந்தி பாட்டி கூட கிச்சனில் இருந்தேன், அதான்.
என்னது, அவங்க கூட கிச்சன்ல இருந்தியா? இப்படி முகமெல்லாம் வேர்த்திருக்கு.
இல்லைம்மா, சும்மா உட்காந்து பேசிட்டு இருந்தோம், அதான்.
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், தகுதி தராதரன்னு ஒன்று இருக்கு. அப்படி உட்காந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அவங்க நம்ம தலைக்கு மேலே உட்காந்துருவாங்க.
ஏன் என்னை வீட்டில் இருந்து பார்த்துக்கிற? அவங்க தானே என்னை கவனிச்சுக்கிறாங்க. அவங்க கூட உட்காந்து பேசுறதுல என்ன பிரச்சனை?
ம் ஆ உன்னை இதை சொல்லிருங்க அப்பனும் பிள்ளையும். அவங்க என்ன சும்மாவா பார்க்குறாங்க? இங்கே காசு கொடுக்குறோம், வேலை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்களுக்கும் உனக்கும் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு.
பாருங்க இவளை எப்படி ஏத்து பேசிட்டு இருக்கான்னு.
பின்ன நீ பேசுற பேச்சுக்கு என் மகா அப்படிதான் பேசுவா. சரி தங்கம், நீ உள்ள போடா.
ம் சரிங்கப்பா.
சரி, நீ வரும்போது ஷவர்மா வாங்கிட்டு வர சொல்லி கேட்டிருந்த, அதை நான் மறந்துட்டேன். நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
அதுதான் எனக்கு தெரியுமே, நீ மறந்துடுவேன்னு. உனக்கு எப்பவும் உன் பிஸ்னஸ் தான் ஞாபகத்தில் இருக்கும், என்னெல்லாம் எப்படி ஞாபகத்தில் இருக்கும்?
ஏய் என்னடி இப்படிலாம் பேசுற? ஒரு அம்மா கிட்ட பேசுற மாதிரியா பேசுற? எப்ப பார்த்தாலும் மாமியார் கிட்ட சண்டை கட்டுற மாதிரி கட்டிட்டு இருக்க.
நீயும் எனக்கு என்ன அம்மா மாதிரியா நடந்துக்கிற? எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் வேலை, இது மட்டும்தான் உன் எண்ணத்தில் இருக்கு. என்னைக்காவது வீட்டில் மக சாப்பிட்டாளா, நிம்மதியாக தூங்குனாளா, அவளுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்ன ஏதுன்னு ஒரு நாளாவது என்கிட்ட உட்காந்து கேட்டிருப்பியா? இதெல்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்கவும் முடியாது. சரி என்னமோ பண்ணுங்க, நான் வரேன்.
ஏம்மா ஐயா வந்துட்டீங்களா? வாங்கம்மா. ஏன் சாந்தி, உங்களால தனியாக வேலை பார்க்க முடியலையா? இவளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அரட்டை அடிச்சிட்டு இருந்திருக்கீங்க. அம்மா நானா? என்ன சாந்தி, நான் கேள்வி கேட்டுட்டு இருந்தா நீங்க மகாவை பார்த்துட்டு இருக்கீங்க. வீட்டில் பாப்பா தனியாவே கிடக்குது, பேச்சு துணை கூட ஆள் இல்லை. அதனால தான் என்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு. நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, மன்னிச்சுக்கோங்க.
இப்போ எதுக்கு இதுக்கெல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்க? நான் யார்கிட்டயும் உட்காந்து பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது. இந்த வீட்டில் ஜெயில் மாதிரி என்னை போட்டு அடைச்சி வைக்கணும், அதானே உன் எண்ணம்?
ஏய் என்னடி வர வர ரொம்ப ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க?
நீ பண்றதெல்லாம் அப்படிதாம்மா இருக்கு. எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நான் வரேன்.
என்னங்க இவ இப்படி நடந்துட்டு போறா?
பின்ன நம்ம வீட்டில் இல்லாத நேரத்துல அவங்க தான் அவளை அரவணைப்பா பாத்துக்கிறாங்க. அவங்களே நீ பேசுனீன்னா அவ அப்படிதான் நடந்துப்பா. சரி சரி, போய் கைகால் மூஞ்சி கழுவிட்டு சாப்பிடவா, எனக்கும் பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை.
ம் சரி.
அப்பாடா, ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம். சின்னதாக ஒரு மெசேஜ் போட்டுடலாம் யுவனுக்கு.
மகமா?
ம் பாட்டி, சாரி பாட்டி, நான் பொய் சொல்லிட்டேன். நீங்கள் எனக்காக சமாளித்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்லடா, சின்ன வயசுலேருந்து என் பேத்தி மாதிரி தான் நானும் உன்னை பார்த்துருக்கேன். நீயும் வேலைக்காரிங்கிற எண்ணத்தோட என்கிட்ட பழகுனதே இல்லை. ஆனால் அதுக்காக மட்டும் நான் இந்த உதவி செய்யலை. அந்த பையனும் ரொம்ப நல்ல பையன். உன் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அந்த குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. பாவம், இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வேலைக்கு சேர்த்து விட்டனே லட்சுமி, அவளோட பையன் தானே அவன். நல்லா படிக்கிற பையன். என்னதான் ஏழையாக இருந்தாலும் நல்லா படிக்க வச்சிருக்காங்க. அந்த தெருவுலையே எல்லாருக்கும் கணக்கு பாடம்னா அவன் தான் சொல்லிக் கொடுப்பான். நல்ல ஒழுக்கமான பையன். இது வரைக்கும் அவன் மேலே எந்த தப்பான பழியும் வந்ததே இல்லை. நீ உன் வாழ்க்கைக்கு நல்ல பையனை தான் தேர்ந்தெடுத்திருக்க. ஆனால் அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்கு. காதலிக்கிறது தப்பில்லை. காதலுக்கு வயசு வரம்பு எதுவும் கிடையாது தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அப்பப்போ நீங்கள் வெளியே மீட் பண்ணுறது ஏதோ இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, நாளைக்கு மாட்டினா ஒன்றும் உன் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த பையன் குடும்பத்தையே உங்கள் அம்மா அப்பா ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க.
இல்லை பாட்டி, அப்பா புரிஞ்சுக்குவாரு.
இல்லடா தங்கம், இத்தனை வருஷமா இந்த வீட்டில் நான் வேலை பார்க்குறேன். அவங்க இல்லாத நேரம் முழுக்க நான் தான் உன்னை பார்த்துக்கிறேன். ஆனாலும் உங்கள் அம்மா அப்பாக்கு இவ வேலைக்காரிதாங்கிற எண்ணம் இருந்துகிட்டே தானே இருக்கு. அதே மாதிரி தான் என்னதான் அவன் நல்லா படிக்கிற பையன் ஒழுக்கமானவனாக இருந்தாலும் தகுதி தராதரன்னு பார்ப்பாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கடா.
ம் சரிங்க பாட்டி, சாரி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்காக அந்த பையனை பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நீ கவனமாக இருன்னு சொல்கிறேன்.
ம் சரிங்க பாட்டி.
சரிடா, நீ சாப்பிட்டல, படுத்து தூங்கு. ரொம்ப நேரம் ஃபோன் பேசிட்டு இருக்கிறதும் நல்லது கிடையாது, சரியா?
ம் சரி.
சரிம்மா, நான் வரேன்.
அப்பா, ஒரு வகையில் பாட்டி சொல்கிறதும் சரிதான். இவனுக்கு ஒரு மெசேஜ் போட்டுட்டு படுத்து தூங்குவோம். நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எதை பற்றி யோசிக்காம நிம்மதியாக தூங்குங்க. என்னாச்சு இன்னைக்கு அண்ணனுக்கு? நைட் நேரத்தில் குட்டி போட்ட பூனை மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கான். ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? இல்லைன்னா டுவெல் ஓ கிளாக் நமக்கு விஷ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறானோ? அண்ணே அண்ணே,
என்னடி
என்னாச்சு உனக்கு? இப்படி அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டே இருக்க?
ஒரே டென்ஷனா இருக்கு.
டென்ஷனா? என்னாச்சு?
எப்பவும் போல மகாவை பார்க்க போயிருந்தேன். எப்பவுமே உங்க அம்மா அப்பா லேட்டா வருவாங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டாங்க.
ஏன்னு வீட்டுக்குள்ளேயுமா போவ?
ஏச்சி இல்லடி, வெளியே நின்று தான் பேசுவோம்.
ம் அதானே பார்த்தேன். ஒழுங்கா காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் யோசிச்சிடாத.
பாருடா, எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு மேடம் பெரிய மனுஷி ஆயிட்டீங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி, நானே பதட்டத்துல இருக்கேன்.
வேணா ஒன்று பண்ணு, அவங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் அடிச்சு உங்க பொண்ணு சேஃபா வீட்டுக்கு வந்துட்டாலாம் கேளு.
அடிங்க, என்னடி கலாய்க்கிறியா?
சரி, ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே?
ஏய், ஒரு வேளை அவ மாட்டியிருந்தான்னா இப்போ நான் ஃபோன் பண்ணும்போது அது இன்னும் ப்ராப்ளம் ஆகும்ல.
அட ஆமால, ஒன்று பண்ணு, ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடு, நான் பேசுகிறேன். ஆமாம், நம்பர் என்ன சேவ் பண்ணி வச்சிருக்காங்க? உன் பேர் போட்டா இல்லை?
ஏய் சூப்பர் ஐடியாடி. எப்படியும் அவ நிலான் தான் சேவ் பண்ணியிருக்கா. நீயும் நான் நிலா பேசுறேன்னு பேசு.
அட பாவிகளா, எங்க இருந்து தான் இந்த நிலாவை பிடிச்சிங்களோ தெரியல.
எப்பா அதெல்லாம் விடு, நானே டென்ஷன்ல இருக்கேன். கால் பண்ணி தரேன், அவ சேஃபான்னு மட்டும் கேளு.
ம் ஓகே கொடு. ஐயையே, உன் பாஸ்வேர்டும் அதே தான் போல. ஆமா, நேம் என்னன்னு சேவ் பண்ணிருக்கீங்க?
என்ஐ எல்ஏ.
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த அமாவாசை பௌர்ணமிலாம் வந்தா சில பேருக்கு முத்திரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சோ? எப்ப பார்த்தாலும் நிலா நிலான்னு சுத்திட்டே இருக்கீங்க.
அது என்னன்னு தெரியலடி, எங்க ரெண்டு பேத்துக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் காதல் வந்தா பைத்தியம் பிடிச்சிருன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறேன். அட, மகாகவி மெசேஜ் போட்டிருக்காங்க.
ஏய் என்னன்னு போட்டிருக்கா கூடு.
அட இருனே, நானே படிக்கிறேன். அச்சச்சோ,
ஏய் என்னாச்சு?
அவங்க சேஃபா இருக்காங்களா? நீ எல்லாத்தையும் மூடிட்டு தூங்குவியா?
இது அவ சொன்ன மாதிரி தெரியலையே.
<laughs> சும்மானே, ஃபன் ஃபன். அவங்க சேஃபா தான் இருக்காங்க, நீ நிம்மதியா தூங்கு. இந்த உன் ஃபோன். கிறுக்கு பையன், ஒரு பர்த்டே விஷ் பண்ணுவான்னு எதிர்பார்த்தேன். அவன் காரியம் முடிஞ்சது அப்படியே போறான். காதல் வந்தா தங்கச்சிலாம் கண்ணுக்கு தெரியாது போல.
என்ன ஏதாவது திட்டியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, கிளம்பு.
Many more happy returns of the day. என் தங்கச்சி இன்னைக்கு போல எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்.
அண்ணே ஞாபகம் வச்சிருக்கியா?
என் பாப்பா பர்த்டேவை நான் எப்படி மறப்பேன்?
தேங்க்ஸ்ண்ணே.
சரி சரி, அதான் விஷ் பண்ணிட்டேன்ல, போய் தூங்கு.
ம் அதான் என் அண்ணங்கிறது. எங்க லவ் வந்ததும் தங்கச்சியை மறந்துட்டியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா ஞாபகம் வச்சிருக்க.
நேற்று எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் எதுவும் இல்லை,
உன் மெசேஜ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. இருந்தாலும் ஒரு சின்ன பயம்.
அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனா நம்ம விஷயம் சாந்தி பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு.
என்னது அவங்களுக்கா?
ம் நான் அப்பப்போ உங்களை பார்க்க வெளியே வரதெல்லாம் அவங்க கவனிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் நீங்க நல்ல பையன் தெரிஞ்சனால கண்டுக்காம இருந்திருக்காங்க. நேற்று கிச்சன்ல இருக்கேன்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட பொய் சொன்னேன். சாந்தி பாட்டி நல்ல வேலை அவங்களும் ஆமான்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க.
ஓ அப்படியா? இதுக்கு தான் நான் சொல்லிட்டே இருந்தேன், இனிமே ஈவினிங் நான் பார்க்க வரல.
அட ஏங்க இப்படி பயப்படுறீங்க? அதான் மாட்டலல்ல, அப்புறம் என்ன? இனிமே நமக்கு சப்போர்ட்டா சாந்தி பாட்டியும் இருக்காங்க, அப்புறம் என்ன?
சின்ன வயசுலேருந்தே உன்னை அவங்க பார்த்துட்டு இருக்கிறனால உன் மேலே பாசம் அதிகமாக வச்சிருப்பாங்க. அதனால தான் வீட்டில் நீ திட்டு வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க பார்வைக்கும் இது தப்பாக தான் தெரிஞ்சிருக்கும்.
அப்படிலாம் இல்லை யுவன், பாட்டி என்கிட்ட தெளிவாக பேசினாங்க. நீங்கள் ரொம்ப நல்ல பையன், ஸோ இதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் பார்த்து வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, கவனமாக இருந்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியாது யுவன், என் அம்மா அப்பா நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இருந்தே அவங்க என் மேலே அதிகமாக பாசம் வச்சு பேசி நான் கேட்டதே இல்லை. ஆனால் சாந்தி பாட்டி அப்படி இல்லை, எப்பவுமே என் கூட துணையாக இருப்பாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேலைக்கு எங்கெங்கேயும் ஆள் தேடணும், அதெல்லாம் அவ்வளோவா செட் ஆகலை. அதனால தான் திரும்பவும் சாந்தி பாட்டியவே வர வச்சிட்டோம்.
சரி, எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி வாங்க கிளாஸ்க்கு போகலாம்.
இரு இரு, இன்னும் டைம் இருக்குல்ல. இன்னைக்கு ஈவினிங் வேற பார்க்க வரமாட்டேன்.
ம் பாரா. சரி, ஆர்த்தி பர்த்டேக்கு என்ன ஸ்பெஷலாக கிஃப்ட் பண்ண போறீங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லை மகா, எப்பவுமே அவளுக்கு சர்ப்ரைஸாக கேக் வாங்கி வெட்டுவோம், அவ்வளோதான். அதுவே எங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம்தான்.
ஓகே சரி, என்னோட விஷயம் நீங்கள் கன்வே பண்ணிடுங்க.
நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீயே சொல்லிடு.
ம் ஓகே. ஈவினிங் வீட்டுக்கு போனதும் உங்கள் மொபைல்லேருந்து கால் பண்ணுங்க, நான் அவளுக்கு விஷ் பண்ணிடுறேன்.
ம்.
ஹலோ யுவன். ஹலோ மகா.
அடடா ஸ்வாதி, உண்மையாவே ஹாஃப் சாரி செமையா இருக்கு. அடி போலி.
என்னாச்சு மகா, உங்க முகம் கொஞ்சம் கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு. ம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அடடா, இதுதானே எனக்கும் வேணும்.
நிஜமாவே யுவன் சொல்றீங்க? எனக்கு உண்மையாவே ஹாஃப் சாரி நல்லா இருக்கா?
அட நிஜமாதாமா, ஏதோ தேவதையே வானத்திலிருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
ஒரே டைலாக்க ஒவ்வொரு பொண்ணுக்கிட்டையும் அடிச்சு விடுறாரு. அச்சோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க. நீங்க இப்படிலாம் சொல்லும் போது எப்படி இருக்கு தெரியுமா? ஹலோ.
என்னம்மா கூப்பிட்டியா?
ஆமா, இங்க என்ன நடக்குது?
என்ன நடக்குது? யாரும் நடக்கலையே, எல்லாரும் நின்றுட்டு தானே இருக்கோம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு. ஒழுங்கா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயத்த அவகிட்ட சொல்லுங்க.
முடியாது.
ம் ஏன் யுவன் இப்படி பண்றீங்க? எனக்கு கோவம் கோவமா வருது. ஒழுங்கா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
சரி சரி இரு.
யுவன் வாங்களேன், கேண்டீன் போலாம்.
இல்ல ஸ்வாதி, நான் வரல. இப்பதான் காலேஜ்குள்ளேயே நுழைஞ்சிருக்கோம், அதுக்குள்ளேயும் கேண்டினா?
அட சும்மா வாங்குங்க.
இல்ல ஸ்வாதி, நான் வரல, நீ போயிட்டு வா.
ம் இப்படிலாம் கூப்பிட்டா வர மாட்டீங்க, வாங்க.
ஏய் சரி சரி, கையை விடு, நானே வரேன். ஐயோ, இவ வேற முறைக்கிறாளே. மகா
போய் தொலைங்க.
செல்ல மகா, இப்படிதான் இருக்கணும்.
வாங்க யுவன்.
ஏம்மா வரேன் போ. மகா நீ வாயேன் கேண்டீன்.
நானும் ஒன்றும் வரல, நீங்களே போங்க.
ஏ சாரிடி, சும்மா உன்னை வெறுப்பேத்தலான்னு பண்ணேன். இப்படி வந்து மாட்டுவேன்னு நான் நினைக்கல.
அதுக்கு தான் நான் சொல்லிட்டே இருந்தேன், நம்ம ரிலேஷன்ஷிப் பற்றி அவகிட்ட சொல்லுங்க.
சரி சரி, அவகிட்ட நான் இன்னைக்கு எப்படியாவது சொல்லிடுறேன். முதல்ல நீ கோவப்படாத.
ஃபர்ஸ்ட் போய் அவகிட்ட சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் கோவப்படாமல் இருக்கேன்.
சரி சரி இரு, இப்ப வந்துடுறேன்.
ம்
ஆனா செல்லம், இந்த கோவம் கூட உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ம் ஏன் இருக்காது? என்னை வந்து அப்புறம் ரசிச்சுக்கலாம், முதல்ல போய் அவகிட்ட சொல்லுங்க.
சரி சரி சொல்லிடுறேன்.
கடவுளே, இது எங்க போய் முடிய போகுதோ?
கடவுளே, இப்ப எப்படி இவளுக்கு தெரியப்படுத்துறது? கேண்டீன் போறதுக்குள்ள சொல்லிடலான்னு பார்த்தா இவளே ஏதாவது பேசிட்டே இருக்கா. ம், ஐடியா.
யுவன், உங்க வாலெட் கீழே விழுந்துச்சு பாருங்க. இருங்க, நானே எடுக்கிறேன். அட மகா போட்டோ. யுவன், மகா இதுல கியூட்டா இருக்காங்கல்ல?
ம், அவ எப்பவுமே கியூட் தான்.
ஆனா இதுல ரொம்பவே கியூட்டா இருக்காங்க. ஆமா, ரெண்டு பேரும் எப்ப இருந்து லவ் பண்றீங்க?
ஹேய், உனக்கு முன்னாடியே தெரியும் போல.
ஆமாங்க, நீங்க வெறுப்பேத்துறதுக்காக பண்ணீங்க. அதான் நானும் உங்க கூட சேர்ந்து கொஞ்சம் கம்பெனி கொடுக்கலாமேன்னு என் பங்குக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். இப்ப பாருங்க எப்படி கோவத்துல நிக்கிறாங்கன்னு.
அடி பாவி, நான் கேடியா இருந்தா நீ ஜில்லா கேடியா இருக்க. எனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு பத்து பொறுத்து உனக்கு பக்காவா இருக்கு.
அப்படிங்களா? Thank you.
இப்போ கேண்டீன் போகணும்னு சொன்னது
எல்லாமே புருடா, சும்மா அவங்கள வெறுப்பேத்துறதுக்காக பண்ணேன். சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம்.
நல்ல வேளை, நான் கூட பயந்துட்டே இருந்தேன், எங்க இதனால நீ ஏதாவது நினைச்சுப்பியோன்னு.
அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கலைங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு தான் எப்போதுமே. உங்களுக்கு சும்மா சப்போர்ட் பண்ணணுமேங்கிறதுக்காக அப்படி பண்ணனுங்க. நீங்க ஒன்றும் தப்பா நினச்சிக்காதீங்க.
ம், சரி சரி வா போலாம். ஹே ஷாலு, பாலா எங்க?
அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் யுவன். வீட்டை விட்டு வெளியவே வரல.
காலையில நல்லா தானே இருந்தான், என்னாச்சு? சரி ஓகே. ஏ ஆர்த்தி, நீ கேட்க விட்டு.
ம் சரிண்ணே. Happy birthday to you.
Hey மகா, நீ எப்படி இங்க?
அதெல்லாம் அப்படிதான். Aarthi, many more happy returns of the day. தேங்க்யூக்கா. அகமா வாடா, எப்படிடா இருக்க? ம் நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? அங்கிள் நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேம்மா.
ஆமா பாலா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைச்சேன். டேய், கையில என்ன இவ்வளோ பெரிய கிஃப்ட்?
அட, உடம்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. மகா தான் கிஃப்டை தூக்கிட்டு வரணும் வாங்கன்னு கூப்பிட்டா, அதான் போனேன்.
ஆமா மகா, என்னது இது இவ்வளோ பெரிய கிஃப்ட்?
என்னவா மகா, எதுக்கு இதெல்லாம்? ஐயோ ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, இதை நான் வாங்கல. அப்புறம் நீ தானே கொண்டு வந்திருக்க, நீ வாங்கலன்னு சொல்ற? ஆண்டி, யுவன் தான் வாங்கினாரு. நானும் இவனும் பாதி பாதி அமௌண்ட் போட்டு வாங்கினோம். என்னது அண்ணனா? அட ஆமாடா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டே இருப்பியே, அதுதான் உங்க அண்ணன் சொல்லிட்டே இருந்தாரு, வாங்கிட்டு வந்தோம். ஹாய், அப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு. டெடி தானே? கரெக்டா கெஸ் பண்ணிட்டேன். அண்ணே தேங்க்ஸ்ண்ணே, லவ் you so much.
அக்கா இங்க கொடுங்க, நான் பிரிச்சு பார்க்கறேன். ம் இந்தாடா. என் தம்பி, இதுக்கெல்லாம் எங்கிருந்து காசு?
அது அது வந்து அம்மா, நீங்கள் கொடுக்குற காசுல கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு வாங்கினேன்.
ம் சரியா. ஆனா உன் தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
ம் சரிம்மா. சரி, வந்தவங்களுக்கு கேக் வெட்டி கொடுங்க.
ம் சரிப்பா, நீங்க போய் ஹாலில் உட்காந்துருங்க, நான் கேக்கை தட்டில் எடுத்து வச்சு எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா. ஏய், எதுக்கு போய் சொன்ன?
நான் என்ன போய் சொன்னேன்?
நீ பாதி நான் பாதி ஷேர் அமௌண்ட் போட்டு தான் கிஃப்ட் வாங்கணும்னு எதுக்காக போய் சொன்ன?
Because நீ பாதி நான் பாதி கண்ணே.
ஏய், எதுக்கு இப்படிலாம் பண்ற?
ஏங்க, உங்களுக்கு உங்க தங்கச்சினா ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்படி ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனா முடியாது. அதான் இதுல என்ன இருக்கு? சரி அதெல்லாம் விடுங்க, கேக் சாப்பிட்றீங்களா?
அட ஆமால, வாங்கினதுலேருந்து கையிலே வச்சிட்டு இருக்க, நீ சாப்பிடு.
நான் சாப்பிடணும்னா நீங்க எனக்கு ஊட்டி விடணும்.
என்னது ஊட்டி விடணுமா? ஏய், அதெல்லாம் முடியாது.
அப்போ நான் ஒரு வாய் கூட சாப்பிடாம கிளம்பிடுவேன்.
ஏய் என்னடி?
இப்போ ஊட்டி விட போறீங்களா இல்லையா? இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன்ப்பா. போகட்டா?
ஏய் இரு இரு, நானே ஊட்டி விடுறேன்.
ம் அப்படி வாங்க வேலைக்கு.
ஆ மகா கைடி.
ராசாவே உன்னை விட மாட்டேனே, என்ன ஆனாலும் வெட்கம் விட மாட்டேனே. ஓயாமலே மழை தூரலா, போகாதையா மண் வாசனை கூடாம.
டேய் என்னடா நடக்குதுங்க? அட பாவிகளா, இவ்வளோ ஸ்பீடில் போனால் சீக்கிரம் ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஏய் வாய் வைக்காத, எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லை, அவனாவது வாழ்ந்துட்டு போட்டுமே.
ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்ரா. இரு, ஆட்டத்தை கலைச்சு விடுவோம். ஹலோ, ஏய் நாங்களும் இங்கே தான் இருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அடியே மகா. ஏய் என்னடி கூப்பிட்டியா? ஆமா நீ எப்போ வந்த? ஹேய் என்ன இதெல்லாம்? என்ன டேய் என்னடா நடக்குதுங்க?
ஏய் என்னடி?
எப்பப்பா என் மகா கேக்லாம் ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவியோ? ஏய் அதெல்லாம் சும்மா கண்டுக்காத. கண்டுக்காம தான் இருக்கும். சரி சரி, உனக்கு டைம் ஆகலையா? அச்சோ ஆமால, மறந்தே போயிட்டேன். இதா இத பொடி, நான் கிளம்புறேன். ம் பார்த்து சேஃபா போ. இந்தாங்க யுவன், டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, வீட்டுக்கு ரீச் ஆனதும் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுரு.
ம் சரிங்க. ஏய் ஏய் பார்த்தது போதும்டி, கிளம்பு. <laughs> போறேன்டி.
யுவன், என்ன பண்ற? தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா?
ஏய் என்னடி?
டேய், சின்ன வயசுலேருந்து நானும் உங்கள்கிட்ட பழகிட்டு இருக்கேன். உன்னை எத்தனை நாளாக பார்த்துட்டு இருக்கேன். இப்படிலாம் நீ யார்கிட்டயும் நடந்துக்கிட்டதே இல்லை. அவ தான் ஊட்டி விட சொல்றானா, உனக்கு எங்க போச்சு புத்தி?
ஏய் இதுல என்ன இருக்கு?
ஏய், ஸ்கூல் முடியிற வரைக்கும் ஒழுங்கா தானே இருந்தீங்க. காலேஜ் வந்ததும் என்ன திமிரு வந்துருச்சா? ரெண்டு பேரும் இன்னும் நாலு வருஷம் இருக்கு, அதை மனசுல வச்சுட்டு கொஞ்சம் அளவா இருங்க.
டேய் மச்சான், நீ கண்டுக்காத. இவ அப்படிதான் ஏதாவது கிளவி மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பா.
நீ வாயை மூடி என்ன, நான் எல்லாமே ஒரு காரணத்தோட தான் சொல்றேன்.
ஏய் இதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
உனக்கு மகாவை பத்தி தெரியல யுவன். அவ சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பா அம்மா அவளுக்காக தான் உழைக்கிறாங்க. ஆனா அதை அவ புரிஞ்சுக்கிட்டதே இல்லை. தனியா இருக்கும் தனியா இருக்குங்கிற அந்த மைண்ட் செட்லயே இருக்கா. நம்ம மேல பாசம் காட்டுறதுக்கு ஆளே இல்லைங்கிற எண்ணத்திலே இருந்துட்டு இருந்தா. இப்போ அதனால உங்ககிட்ட அளவுக்கு அதிகமாவே நெருங்குறா. இது எங்கேயாவது தப்பா போய் முடிஞ்சிட போகுது.
ஏய் நீ பேசுறத பார்த்தா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் அப்படிலாம் இல்லடி.
அது புரியுதுடா. ஆனா நீங்க போற ஃபாஸ்ட்டு பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. எதுக்கும் கொஞ்சம் அளவாவே இரு. அவ நீ வேணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கா. அதனால தான் உங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக நெருங்குறா. அது மட்டும் இல்லை, நான் சின்ன வயசுலேருந்தே அவ கூட இருக்கேன். அவளுக்கு பிடிவாத குணமும் ஜாஸ்தி. நமக்கானவங்க நம்ம கூடயே இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். நீ இந்த அளவுக்கு நெருங்கிட்டு திடீர்னு விலகுனாலும் அவளுக்கு அது கஷ்டமா இருக்கும். ஒருவேளை நீங்க பெரிய சுச்சுவேஷன் வந்தாலும் அவளால் தாங்கிக்க முடியாது. எப்பவுமே கூட இருந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறா. அதை வச்சு உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? கொஞ்சமாவது அவகிட்ட இருந்து தள்ளி இரு. இல்லைன்னா இதுவே அவளுக்கு பழக்கமாயிரும்.
ஏய் நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல, அவ புரிஞ்சுக்குவா. ஏன் இன்னைக்கு கூட நான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
ஆமா, நீ தான் அவளை பார்க்க போக மாட்டேன்னு சொன்ன. ஆனா அவளே உன்னை தேடி வந்துட்டாளே.
இப்ப நீ என்னதான் சொல்ல வர? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் என்ன சொல்றேன்னு உனக்கு சீக்கிரமா புரியும். நீ ஒன்று பண்ணு, நாளைக்கு மகா கிட்ட அதிகமாக பேச்சு கொடுக்காத. அவளை பார்க்கவும் போகாத. மெசேஜ் பண்ணாலும் அவாய்ட் பண்ணிப்பாரு. அப்போ புரியும்.
சீமா, உன் மனசுல இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கா? இவ்வளோ எழுதி வச்சிருக்க. நான் தான் எதையும் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனா? அம்மா அப்பா இல்லாம வளரனால நான் கஷ்டப்படும் போதெல்லாம் நீ என்னைக்குமே எனக்கு துணையா இருந்திருக்க. ஆனா நான் தான் அதை எதையுமே புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன் போல. என்னை இந்த அளவுக்கு நீ நேசிச்சுட்டு தான் இருந்திருக்க. நான் தான் எதையுமே புரிஞ்சுக்காம உன் மனசை அதிகமாக காயப்படுத்தியிருக்கேன். என்னை மன்னிச்சிரு குட்டிமா. இந்த டைரியை படிக்க படிக்க தான் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு புரிய வருது.
அச்சச்சோ மச்சான், ஏன் அழுகுறீங்க?
எனக்கு என் அம்மா அப்பா ஞாபகமாகவே இருக்கு.
அச்சச்சோ அழாதீங்க.
நம்ம ஸ்கூலில் இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங். எல்லாரும் அம்மா அப்பாவோட வருவாங்க. ஆனால் நமக்கு தான் யாருமே இல்லை.
அதான் உங்களுக்கு என்ன, எனக்கு நீங்க இருக்கீங்கல்ல. உங்களுக்கு எதுனாலும் நான் வருவேன், எனக்குன்னா நீங்க.
நீ எப்பவுமே என் கூட இருப்ப இல்லை பெர்சி?
கண்டிப்பா மச்சான், எப்பவுமே உங்க கூடயே இருப்பேன். நீங்க அழாதீங்க. நீங்க அழும்போது பார்க்க கஷ்டமா இருக்கு. அப்புறம் இந்த பெப்சியும் அழுதுருவா.
சரி சரி, நீ அழுதுறாத.
நம்ம போய் கண்ணாம்பூச்சி விளையாடலாமா?
ம், நான் வரல.
வாங்க மச்சான், நம்ம போய் கண்ணாம்பூச்சி விளையாடலாம், எல்லாம் சரியாயிரும்.
ஏன் பெருசி, என் அம்மா அப்பா என்னை பாதியிலே விட்டுட்டு போன மாதிரி நீ எப்பவும் போயிட மாட்டல்ல, என் கூடயே இருப்பல்ல?
நான் எங்க போயிட போறேன்? எப்பவுமே உங்க கூடயே தான் இருப்பேன்.
இல்லை, இதெல்லாம் சும்மா. பெரிய பொண்ணானதும் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் நீ வேற ஒருத்தவங்க கூட போய் தான் ஆகணும்.
அப்படிலாம் இல்லை மச்சான், நான் எப்பவுமே உங்க கூடயே தான் இருப்பேன்.